வணக்கம். இன்றைய mukkiya seithigal. காவிரி நீர் மேகதாது அணை விவகாரம் குறித்து ஒன்றிய ஜல்சக்தி துறை அமைச்சரை சந்திக்க அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் டெல்லி புறப்பட்டார். சுய சான்றிதழ் திட்டத்தின் கீழ் கட்டட அனுமதி பெறுவோர் தவறான தகவலை அளித்தால் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு எச்சரித்துள்ளது. அமைச்சர்கள் சக்கரபாணி மற்றும் சேகர்பாபு ஆகியோர் தலைமையில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடர்பாக அனைத்து துறை அரசு அலுவலர்களின் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்காக நிதி அறிவிப்பு எதுவும் இல்லாததை கண்டித்து வருகின்ற ஜூலை 27ஆம் தேதி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெறும் என்று திமுக தலைமை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்த 401 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கின் விசாரணை வருகின்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. KRS அணையிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறக்க வாய்ப்புள்ளதால் காவிரி கரையோர மக்களுக்கு நீர்வளத்துறை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி மீண்டும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தொழிற்சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 480 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 51,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 89 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளது மிகவும் நாடகத்தனமானது என்று தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமர்சித்துள்ளார். நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு, கர்நாடகாவை தொடர்ந்து மேற்கு வங்க சட்டப்பேரவையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகளை பெற 2,80,000 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த மாதம் முதல் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு 6,363 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்தின் சார்பில் 50 லட்சத்திற்கான நலத்திட்ட உதவிகளை 941 நாட்டுப்புற கலைஞர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகாவிற்கு எந்த அனுமதியும் வழங்கவில்லை என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டில் பணவீக்கம் மிக அதிகமாக இருக்கிறது என்றும் மேலும் பணவீக்கத்தால் ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தெரியவில்லை என்று சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் டெல்லி பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்திற்கு காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டுகிறார். காவிரியில் ஆகஸ்ட் மாதத்திற்கான 45 TMC தண்ணீரை உரிய நேரத்தில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. 33வது ஒலிம்பிக் தொடர் பிரான்ஸ் தலைநகரில் பாரிஸில் வருகின்ற 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. சென்னை பெருநகர காவல்துறையின் பயன்பாட்டிற்காக 74 லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய 85 இருசக்கர வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
மத்திய பட்ஜெட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக, காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் புதிய வாகன உற்பத்தி தொழிற்சாலையை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் உரையில் தமிழ்நாட்டிற்கு எவ்வித திட்டங்களும் நிதி ஒதுக்கீடும் அறிவிக்காத நிலையில் தமிழ், தமிழ்நாடு என்ற வார்த்தை ஒருமுறை கூட இடம்பெறாதது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.